அரை உப்பு போட்டு நீங்க சாம்பார் சாப்பிடுங்க அரை உப்பு போட்டு கீரை சாப்பிடுங்க அரை உப்பு போட்டு ஒரு புடலங்க சாப்பிட்டு பாருங்க ஒரு நாள்ல உங்க உடம்பு வந்து நீங்க ரொம்ப ஆரோக்கியமா ஃபீல் பண்ணுவீங்க உங்களுக்கு வேர்க்கும் முத கஷ்டமா இருக்காது வேர்தா நல்லா இருக்கும் மூணாவது நீங்க வந்து கால் பங்கா குறைக்க வேண்டிய ஒரு எஸ் இருக்குங்க அந்த எஸ் க்கு பேரு ஸ்ட்ரெஸ் என்ன வந்தாலும் ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துரும் தெரியுமா ஃபங்க்ஷனுக்கு டைமுக்கு வரலனா ஒரு ஸ்ட்ரெஸ் டைமுக்கு வந்த பிறகு அது வந்து டைமுக்கு மத்தவங்க வரலனா ஒரு ஸ்ட்ரெஸ் எந்த ஸ்ட்ரெஸ் ஆனாலும் 15 நிமிஷத்துக்கு மேல அதை பத்தி யோசிக்க கூடாது உட்கார்ந்துடலாம் ஒரு கால் மணி நேரம் அதை பத்தி யோசிக்க போறேன் நல்ல கால் மணி நேரம் பெருமிச்செல்லாம் விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை பத்தி யோசிக்கவே கூடாது நான்காவது எஸ் முக்கியமான எஸ் ஜீரோ ஆக்க வேண்டிய ஒரு எஸ் இருக்குங்க மொத்தமா கட் பண்ண வேண்டிய ஒரு எஸ் இருக்கு அந்த எஸ் பேரு ஸ்மோக்கிங் எப்பவோ ஏதோ வயசுல யாரோ ஒருத்தர் வந்து கத்து கொடுத்த ஒரு பழக்கம் நம்ம சும்மா தான் இருப்போம் ஒரு ஃப்ரெண்டு வேணுன்ட்டு நம்ம முன்னாடி அடிச்சு மூஞ்சலி விடுவான் தெரியுமா நாம வந்து வேண்டாம் வேண்டாம்னு இனி அடிச்சு பாரு அப்படிமா அப்படி எடுத்து வாயில வச்சு நாமளும் அப்படி ஒரு ஒரு இழுப்புழுத்தணும் இருமல் வரும் வேணாண்டா இருமல் வந்துருச்சா அப்ப சேர்ந்துருச்சு அர்த்தம் ஒட்டிக்கும் அப்படிமா அது வந்து ஏதோ ஒரு பயங்கரமான ஒரு பாக்ஸிங் கத்து தர மாதிரி கத்துருவாங்க ஆனால் யாரோ ஒருவனால் ஆரம்பித்த அந்த ஸ்மோக்கிங்கை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகனுக்காக மகளுக்காக பேர பிள்ளைகளுக்காக இன்னைக்கே தலையை சுத்தி தயவு செய்து தூக்கி வீசுங்க ஒவ்வொரு சிகரெட்டும் உங்களுக்கு நீங்களே வைத்துக் கொள்ளக்கூடிய கொள்ளி அஞ்சாவதா ஒரு எஸ் இருக்குங்க அது மட்டும் தான் நீங்க நிறைய இன்க்ரீஸ் பண்ணும் அந்த எஸ்ஸுக்கு பேரு ஸ்லீப் நிறைய பேர் சொல்லுவாங்க தூங்க நேரம் இல்லாம நான் வேலை பார்ப்பேன் சார் நைட்டு நான் வந்து தூங்குறதுக்கு ரெண்டு மணி ஆகும் ரெண்டு மணி வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருப்போம் தாஜ்மஹலா கட்டிக்கிட்டு இருப்போம் ரெண்டு மணி வரைக்கும் எதையாவது யோசிச்சுட்டு டிவியை போட்டுக்கிட்டு இருப்போம் அதுல வரிசையா டாக்டரா வந்து ஒவ்வொருத்தரும் உலகத்திலயும் சிறந்த மாத்திரை வித்துக்கிட்டு இருப்பேன் தெரியுமா ஆனா அந்த ஸ்லீப் உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ சிரிச்சு சந்தோஷமா நீங்க பேசிட்டு நீங்க உடனே தூங்கிடணும் ஒரு செல்போனுக்கு ரீசார்ஜ் பண்றது எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரிதான் உடலும் இப்ப செல்போன் எவ்வளவு நீங்க ஒரு லட்ச ரூபா போட்டு செல்போன் வாங்கினாலும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க ஒன்றரை வருஷம் தான் அது வரும் இன்னும் சரியா சொல்லணும்னா ஐநூறு முறை நீங்க அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சார்ஜ் ஏற்ற முடியும் அது எவ்வளவு காஸ்ட்லி போனா இருந்தாலும் ஐநூத்தி ஒரு முறை சார்ஜ் ஏற்றிங்கன்னா அது வேலை செய்யாது இப்படிதான் இப்படி உருவாக்குறாங்களே மேனுபேக்சரிங் அதே மாதிரி உங்க உடலும் நீங்க எவ்வளவு தூங்குறீங்களோ தூங்காத நேரங்களில் உங்க முகம் வளர்ச்சியா இருக்கும் ஆறாவது எஸ் ஒண்ணு இருக்குங்க அந்த எஸ் வந்து நீங்க வந்து வாழ்க்கையில ரொம்ப செய்யாத ஒரு எஸ் அந்த எஸ் பேரு ஸ்வெட் வியர்வை ஒண்ணுமேனா வீட்டுக்குள்ளேயே சும்மா ஒரு நாலு வாட்டி குதிங்க ஹாலுக்குள்ளாரே ஒரு எட்டு போட்டு நடங்க லிப்ட்ல ஏறோம் இறங்கும் போது படி வழியா இறங்குங்க காலை நேரத்துல முடிஞ்சா வாக்கிங் போங்க பனியா இருக்கு சாயந்தர நேரத்துல முடிஞ்சா வாக்கிங் போங்க தூசியா இருக்கு வீட்டுக்குள்ள கதவை சாத்தி வீட்டுக்குள்ளயாவது ஓடி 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 ஒரு சுவருக்கும் இன்னொரு சுவருக்கும் இடையில ஒரு பந்து ஓடும் பாருங்க அப்படி ஓடுங்க ஒரு வெள்ளைக்கார மனப்பான்மை என்ன தெரியுமா வேர்தா நமக்கு பிடிக்காது வேர்தா அதுக்கு நிறைய வச்சிருப்போம் கர்ச்சி வச்சிருப்போம் ஏசி போட்டுக்குவோம் ஒரு ஃபேன் வச்சுக்குவோம் இப்பெல்லாம் கையோட ஃபேன் வந்துருச்சு தெரியுமா இவ்வளவும் இதுக்கு அந்த வேர்வை வந்து வந்துடக்கூடாது ஆனா உண்மையிலேயே வேர்வை வழியாதான் டாக்ஸின்ஸ் வெளியேறுது எத்தனை எஸ் சொல்லி இருக்கோம் அஞ்சு எஸ் சொல்லி இருக்கோம் ஆறாவது எஸ் ஸ்வெட்டு முக்கியமான ஒரு எஸ் இருக்கு இந்த எஸ் வந்து நீங்க வந்து அடிக்கடி செய்யறது அந்த எஸ் என்ன இன்னும் ஒரு எஸ் இருக்கு யாராவது சொல்லுங்க எஸ்னா சாப்பாடு தெய்வமே ஸ்மைல்னு சொன்ன அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய கைத்தட்டல் சபாஷ் சத்தியமா சொல்றேன் நீங்க எவ்வளவு நல்லா இருக்கு நினைக்கிறாங்களோ அதுல நாலு பேர் நீங்க நல்லாவே இருக்க கூடாது நினைப்பாங்க தெரியுமா எங்க உட்காரங்கறதுல நாம கண்டுபிடிச்சிடலாம் சில இடங்கள்லாம் போனா அந்த ஹோட்டல் எல்லாம் போனா நான் அந்த கிச்சன் பக்கத்துல உட்கார மாட்டேங்க அவங்க சமைக்கிறத பார்த்தா நமக்கு சாப்பிடற ஆசையே போயிடும் நல்ல நல்ல ஒரு ஒரு நெட்ஒர்க்கிங் பண்ணக்கூடிய இடத்துக்கு எல்லாம் வந்தா சில பேர் சிரிச்சு சந்தோஷமா கை தட்டி உற்சாகமா இருப்பாங்க ஸ்மைலிங் ஃபேஸோட இருப்பாங்க அவங்க பக்கத்துல உட்கார்ந்தா நமக்கும் பாசிட்டிவிட்டி ஒட்டிக்கும் சில பேர் அவங்களும் சிரிக்க மாட்டாங்க இடி விழுந்த இருளாண்டி மாதிரி இருப்பாங்க நாம லேசா கைத்தட்டி சிரிச்சா எட்டி பார்ப்பாங்க சந்தோஷமா இருக்க உனக்கு என்னப்பா பயங்கர சந்தோஷமா இருக்க நண்பர்களே ஏன் ஸ்மைல் முக்கியம்னா சிரிப்போட ஒருத்தர்கிட்ட பேசும்போது பேசும் போது அதை விட பாராட்ட அவங்களுக்கு எதுவுமே கிடையாதுங்க முக்கியமான விஷயம் சுவிட்சர்லாண்ட் கேள்விப்பட்டிருப்பீங்க சில பேர் போயிருப்பீங்க உலகத்தின் அழகான வெள்ளை நாடு சுவிட்சர்லாண்டுல மே மாசம் இருபத்தி நாலாம் தேதி அவங்க நேஷனல் சயின்ஸ் டே கொண்டாடுறாங்க ஏன் அன்னைக்குதான் அவங்க நோபல் பரிசு வாங்கினாங்களா சுதந்திரம் வாங்கினாங்களா ஒண்ணும் கிடையாது ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி அந்த ஊருக்கு ஒருத்தர் ஒரு அஞ்சரை மணி நேரம் வந்துட்டு போனாரு அது நேஷனல் சயின்ஸ் டே கொண்டாடுறாங்க வந்து போன மனிதரின் பெயர் ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் சுவிட்சர்லாந்து நேஷனல் சயின்ஸ் டே கொண்டாடுகிறது காலையில எழுதோன ரயில்வே ஸ்டேஷன் போய் பேப்பர் வாங்கிட்டு வீதி வீதியாக சென்று வீடு வீடாக சென்று அந்த பேப்பரை போட்ட ஒரு சின்னஞ்சிறு சிறுவன் அதே பேப்பரின் தலைப்பு செய்தியாக வந்த வரலாற்றின் பெயர் ஐயா ஏபிஜே பி ஜே அப்துல் கலாம் இப்பதான் முக்கியமான கேள்வி நம்ம தமிழ்நாட்டு மண்ணில் பிறந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தான் அவங்க ரொட்டி சாப்பிடுவாங்க அக்னி சிறகுகள் அந்த இடத்த படிக்கும்போது அழுதுட்டேன் அதுல கருகி போன ரொட்டியை அவங்க அப்பா எடுத்து சாப்பிட்டுருவாரா டெய்லி ஏன்பாண்ணா எனக்கு வந்து கருகுன ரொட்டி பிடிக்கும் சொல்றாரு அவர் தூங்கும் போது கலாம் கேட்கிறாரா வாப்பா உண்மையிலேயே உங்களுக்கு கருகுண ரொட்டி பிடிக்கும் அதுக்கு அவங்க அப்பா சொல்றாரா மகனே இந்த கருகுன ரொட்டி உங்க அம்மா வேணும்னே சுடல நம்மள மாதிரி அவங்களும் வெளியில வேலையெல்லாம் பார்த்துட்டு போய் பல வீடு போய் வேலை பார்த்து வீட்டுக்கு வந்து கஷ்டப்பட்டு சமைக்கிறாங்க ஒரு கருங்கனை ரொட்டி சாப்பிட்டா என்னுடைய வயிறுக்கு ஒண்ணுமே ஆகாது நான் ஒரே ஒரு வார்த்தை திட்டிட்டு அவங்க அம்மா மனசு காயப்படான்னு சொன்னாரு அப்படிப்பட்ட வாப்பாக்களும் அம்மாக்களும் சேர்ந்து வளர்த்த இந்த கலாம் என்ற ஒரு ஒரு மனிதன் உருவாகி இன்னைக்கு சுவிட்சர்லாண்ட் அஞ்சு மணி நேரம் வந்து போனதுக்கு ஒரு நாடே அதை சயின்ஸ்லேயே கொண்டாடுது பாருங்க அவர்தான் நான் சொன்னேன் ஏழையசியையும் ஃபாலோ பண்ணிருப்பாரு சிரிச்சுக்கிட்டே இருப்பார் தெரியுமா அதிகாரிகள் கிட்ட போய் தொழிலதிபத்து கிட்ட போய் நான் பேசும்போது சிரிச்சா பரவாயில்ல சின்ன குழந்தை தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசுவான் பேசட்டோ விடு டாக் டாக் அப்படிம்பாரு